Hallelujah.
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 Praise the Lord.
Praise the Lord.
இருந்தவரும் இருக்கின்றவரும் வரவிருக்கின்றவருமான நல்ல இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து ஆராதிக்கின்றோம். இந்த நாளையும் இந்த நேரத்தையும் நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கின்ற கிருபைக்காக நன்றி இயேசுவே. இறை வார்த்தை வாஞ்சியோடு கேட்கக்கூடி வந்திருக்கும் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதியும். நற்செய்தியை பறைசாற்றவிருக்கும் இந்த அடிமையின் நாவிலிருந்து நீர் பேசும் ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கின்றேன். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே.
Amen.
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 Praise the Lord.
Praise the Lord.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைய இறைச்செய்தியாக கலங்காதீர்கள் என்கின்ற தலைப்பிலே உங்களோடு இறை வார்த்தையை பகிர்ந்து கொள்ளவிருக்கின்றேன். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, வாழ்க்கை என்பது இன்பத்தையும் துன்பத்தையும், லாபத்தையும் நஷ்டத்தையும், வெற்றியையும் தோல்வியையும், வாழ்வையும் சாவையும் உள்ளடக்கியது. நாம் வாழும் இந்த காலத்தில் ஏற்ற தாழ்வுகள் ஏற்படும் பொழுது நாம் மனம் சோர்ந்து போகாமல், கலங்காமல், எந்த நேரத்திலும் எல்லா சூழ்நிலைகளிலும் மன தைரியமாய் தைரியத்துடன் நாம் இருக்க வேண்டும். Praise the Lord.
Praise the Lord.
யோவான் பதினான்காம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை வாசியுங்கள்.
மீண்டும் இயேசு, நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், கடவுளிடம் நம்பிக்கை கொள்ளுங்கள், என்னிடமும் நம்பிக்கை கொள்ளுங்கள்.
Praise the Lord.
Praise the Lord.
நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், கடவுளிடம் நம்பிக்கை கொள்ளுங்கள், என்னிடமும் நம்பிக்கை கொள்ளுங்கள் என்கிறார் நம் ஆண்டவர் இயேசு. பிரியமானவர்களே, நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், என்னிடம் நம்பிக்கை கொள்ளுங்கள், நான் உங்களை ஆறுதல் படுத்துவேன். உங்கள் கவலைகளை எல்லாம் என்னிடம் கொடுத்து விடுங்கள், நான் உங்கள் மீது அக்கறையாக இருக்கின்றேன். உங்கள் சுமைகளை எல்லாம் என்னிடம் இறக்கி வையுங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். என் கண்களில் நீ விலையேற பெற்றவள், உன் பெயரை என்னுடைய உள்ளங்கைகளில் பொறித்து வைத்துள்ளேன். பயப்படாதே, உன்னை மீட்டு கொண்டேன், நீ எனக்கே சொந்தம் என்கிறார் நம் ஆண்டவர் இயேசு.
பிரியமானவர்களே, நாம் சாதாரணமானவர்கள் அல்ல. விண்ணுக்கும் மண்ணுக்கும் அதிபதியான ராஜாதி ராஜாவின் பிள்ளைகள். அவர் நம்மை அவருடைய பரிசுத்த இரத்தத்தால் மீட்டிருக்கின்றார். நாம் நமக்கு சொந்தமல்ல, நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கே சொந்தம். ஆகவே பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவோடு நீங்கள் இன்னும் அதிகமாய் ஒன்றிணைந்து இருக்க கட்டளைகளை கடைபிடித்து கடவுளுக்கும் மனிதருக்கும் உகந்த பரிசுத்தமான வாழ்க்கையை வாழுங்கள். இறைவார்த்தையை இரவும் பகலும் வாசித்து தியானம் செய்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விசுவாசத்தில் வேரூன்றி நில்லுங்கள். அப்பொழுது நீங்கள் கலங்கி தவிக்கும் நேரங்களில் அவர் உங்கள் கரத்தை பிடித்து உங்களை வழி நடத்துவார். உங்களுக்கு தேவையான காரியங்கள் எல்லாவற்றையும் அவர் நிறைவாக செய்து முடிப்பார். நீங்கள் கலங்கவே கலங்காதீர்கள். பிரியமானவர்களே, என் மீது நம்பிக்கை கொள்ளுங்கள் என்று சொன்ன இயேசு கிறிஸ்துவை நம்புங்கள். அவர் உங்களை கொடிய கொள்ளை நோய்களிலிருந்தும் இயற்கையின் சீற்றங்களிலிருந்தும் தீவிரவாத வெறி செயல்களிலிருந்தும் பஞ்சங்களிலிருந்தும் கொடிய மிருகங்களிடமிருந்தும் கொடிய விஷ பூச்சிகளிடமிருந்தும் தீய மனிதர்களிடமிருந்தும் உங்களை விலக்கி பாதுகாப்பார். உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் ஒப்பு கொடுத்து ஜெபியுங்கள். நீங்கள் ஆண்டவரையே நம்பி இருக்கும்போது அவர் உங்களுக்காக யுத்தம் செய்வார். நீதியின் வலக்கரத்தால் அவர் உங்களை தாங்குவார். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
மத்தேயு எட்டாம் அதிகாரம் இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஏழு வரை உள்ள வசனங்களை வாசியுங்கள்.
திடீரென கடலில் பெருங்கொந்தளிப்பு ஏற்பட்டது. படகுக்கு மேல் அலைகள் எழுந்தன. ஆனால் இயேசு தூங்கிக் கொண்டிருந்தார். சீடர்கள் அவரிடம் வந்து, ஆண்டவரே, காப்பாற்றும், சாகப் போகிறோம் என்று சொல்லி அவரை எழுப்பினார்கள். இயேசு அவர்களை நோக்கி, நம்பிக்கை குன்றியவர்களே, ஏன் அஞ்சுகிறீர்கள் என்று கேட்டு எழுந்து காற்றையும் கடலையும் கடிந்து கொண்டார். உடனே மிகுந்த அமைதி உண்டாயிற்று. மக்கள் எல்லாரும், காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படிகின்றனவே, இவர் எத்தகையவரோ என்று வியந்தனர்.
Praise the Lord.
Praise the Lord.
கடலில் பெரும் கொந்தளிப்பு ஏற்பட்டது. சீடர்கள் இயேசுவிடம் ஓடி வந்து, ஆண்டவரே, எங்களை காப்பாற்றும், நாங்கள் சாகப் போகிறோம் என்றார்கள். அதற்கு இயேசு சீடர்களிடம், நம்பிக்கை குன்றியவர்களே, ஏன் அஞ்சுகிறீர்கள் என்று கேட்டு காற்றையும் கடலையும் கடிந்து கொள்ளவே அது அமைதியாக இருந்தன. இதை கண்ட மக்கள் கூட்டம் அனைவரும், காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படுகின்றதே, இவர் எத்தகையவரோ என்றார்கள். பிரியமானவர்களே, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சர்வ வல்லவருங்க. அவர் விண்ணுக்கும் மண்ணுக்கும் அதிபதிங்க. ராஜாதி ராஜா, இருந்தவரும் இருக்கின்றவரும் மீண்டும் வரவிருக்கின்றவருமாக இருக்கின்ற தேவன்.
ஆகவே பிரியமானவர்களே, இயற்கையின் சீற்றங்களால் நான் அழிந்து போய்விடுவேனோ, என்னுடைய வாழ்க்கையில் நான் வெற்றியே காண மாட்டேனோ, தோல்வியை மட்டுமே சந்திப்பேனோ என்று கலங்காதீர்கள். உங்கள் எண்ணத்தை மாற்றுங்கள். எல்லா சூழ்நிலையிலும் நம்பிக்கை குன்றியவர்களாய் இல்லாமல் நம்பிக்கை உள்ளவர்களாக இருங்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மோடு இருக்கும்போது நாம் செய்யும் எல்லா காரியங்களும் நமக்கு வெற்றியே கொடுப்பார். Praise the Lord.
Praise the Lord.
லூக்கா பத்தாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்று முதல் நாற்பத்தி இரண்டு வரை உள்ள வசனங்களை வாசியுங்கள்.
ஆண்டவர் அவரை பார்த்து, மார்த்தா, மார்த்தா, நீ பலவற்றைப் பற்றி கவலைப்பட்டு கலங்குகிறாய். ஆனால் தேவையானது ஒன்றே. மரியாவோ நல்ல பங்கை தேர்ந்தெடுத்து கொண்டாள், அது அவளிடமிருந்து எடுக்கப்படாது என்றார்.
Praise the Lord.
Praise the Lord.
Martha, நீ பலவற்றை பற்றி கவலைப்பட்டு கலங்குகிறாய். மரியாளோ நல்ல பங்கை தேர்ந்தெடுத்து கொண்டாள், அது அவளிடமிருந்து எடுக்கப்படாது என்றார் இயேசு. பிரியமானவர்களே, நீங்கள் ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் எழுந்தது தொடங்கி இரவு படுக்கை அறைக்கு செல்லும் வரை பலவற்றை குறித்து கலங்குகிறீர்கள். என்னுடைய படிப்பிலே தோல்வியை சந்தித்து விடுவேனோ, என் குடும்ப நபர்களை விபத்துக்குள்ளாக்கி இழந்து விடுவேனோ, வாழ்க்கை வசதிகளோடு வாழ்வேனா, எனக்கு நல்ல வரன் கிடைக்குமா, எதிர்காலத்தில் நன்றாக நான் இருப்பேனா என்று சொல்லி நீங்கள் கவலைப்பட்டு கலங்குகிறீர்கள். ஆனால் தேவையானது ஒன்றே ஒன்று, நல்ல பங்காகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். இறைவார்த்தையை இரவும் பகலும் வாசித்து தியானம் செய்யுங்கள். இதுவே நல்ல பங்கு. நீங்கள் இவ்வாறு கட்டளைகளை கடைபிடித்து இறைவார்த்தையை இரவும் பகலும் வாசித்து தியானம் செய்யும் போது உங்கள் கவலைகள் எல்லாம் மாற்றப்படும். ஆண்டவர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார். மார்த்தாளும் மரியாளும் தன் ஒரே சகோதரனான லாசரை இழந்து மிகவும் கலங்கி கொண்டிருந்தார்கள். இயேசு லாசரை உயிரோடு எழுப்பி மார்த்தா மரியாளின் கலக்கத்தை மகிழ்ச்சியாக மாற்றினார். பிரியமானவர்களே, நீங்கள் கலங்கி தவிக்கும் போது இயேசு கிறிஸ்துவை நம்புங்கள். அவர் உங்கள் கலக்கம் எல்லாவற்றையும் மகிழ்ச்சியாக மாற்றுவார். நம்புங்கள், வாழ்வு பெறுவீர்கள். Praise the Lord.
Praise the Lord.
Goliath என்னும் பெலிஸ்தியன் நாற்பது நாட்களாக இஸ்ராயலரை எதிர்த்து அச்சுறுத்தி கொண்டிருந்தான். இஸ்ரேல் நாட்டு மக்களில் ஒருவர் கூட அவனை எதிர்த்து நிற்க முடியவில்லை. இஸ்ரேல் நாடு முழுவதும் கலங்கி தவித்தது. பிறகு நடந்ததை வாசிக்க கேட்போம். ஒன்னு சாமுவேல் பதினேழாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ஏழு மற்றும் ஐம்பதாம் வசனங்களை வாசியுங்கள்.
தாவீது சவுலை நோக்கி, இவன் பொருட்டு யாருடைய இதயமும் கலங்க வேண்டியதில்லை. உம் அடியானாகிய நானே சென்று அந்த பெலிஸ்தியனோடு போரிடுவேன் என்றார். மேலும் தாவீது, என்னை சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் தப்புவித்த ஆண்டவர் இந்த பெலிஸ்தியனின் கைக்கும் தப்புவிப்பார் என்றார்.
அதற்கு சவுல் தாவீதிடம், சென்று வா, ஆண்டவர் உன்னோடு இருப்பார் என்றார். இவ்வாறு தாவீது கையில் வாளேதும் இன்றி கவணும் கல்லும் கொண்டு பெலிஸ்தியன் மீது வெற்றி கொண்டு அவனை வீழ்த்தி கொன்றார்.
Praise the Lord.
Praise Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, இஸ்ரேல் நாடு முழுவதும் பெலிஸ்தியனான கோலியாத்தை கண்டு அஞ்சி நடுங்கிக் கொண்டிருந்தது. அப்போது இளைஞனாக இருந்த தாவீது கோலியாத்தோடு போராட முன் வந்தார். இவன் பொருட்டு யாருடைய இதயமும் கலங்க வேண்டிய தேவையில்லை, நான் ஆண்டவருடைய நாமத்தினாலே இவனை ஜெயிப்பேன் என்று சொல்லிக்கொண்டு சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் தப்புவித்த என் ஆண்டவர் இந்த பெலிஸ்தியன் கைக்கும் என்னை தப்புவிப்பார் என்று சொல்லி கையில் வாளேதுமே இல்லாமல் கல்லும் கவனும் கொண்டு கோலியாத்தை வீழ்த்தி வென்றார். இஸ்ரேல் நாட்டுக்கு மாபெரும் வெற்றி கிடைத்தது தாவீதினால். பிரியமானவர்களே, தாவீது ஆண்டவரோடு ஒன்றிணைந்த மனிதன். அவர் ஆண்டவருடைய அபிஷேகத்தை பெற்றிருந்தார். தாவீது இந்த இரண்டு ஆயுதங்களையும் கொண்டு கோலியாத்தை வெட்டி வீழ்த்தினார். பிரியமானவர்களே, நீங்கள் கலங்கி தவிக்கும் நேரங்களில் ஆண்டவரோடு இணைந்திருங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமம் சொல்லி ஜெபியுங்கள். அப்பொழுது உங்கள் கலக்கங்கள் மகிழ்ச்சியாக மாற்றப்படும். நீங்கள் வாய்விட்டு ஜெபியுங்கள். இயேசுவே, நீரே எனக்கு தேவன், நீர்தான் எனக்கு உதவி செய்பவர் என்று இயேசுவே நம்பியிருங்கள். நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். Praise the Lord.
Praise the Lord.
Praise Lord.
மத்தேயு இரண்டாம் அதிகாரம் ரெண்டு முதல் மூன்று வரை உள்ள வசனங்களை வாசியுங்கள்.
யூதர்களின் அரசராக பிறந்திருக்கிறவர் எங்கே? அவரது விண்மீன் எழக் கண்டோம், அவரை வணங்க வந்திருக்கிறோம் என்றார்கள். இதை கேட்டதும் ஏரோது அரசன் கலங்கினான். அவனோடு எருசலேம் முழுவதும் கலங்கிற்று.
Praise the Lord.
Praise Lord.
யூதர்களின் அரசராக இயேசு பிறந்திருக்கிறார் என்கின்ற செய்தியை கேட்டவுடனே ஏரோது அரசன் தன்னுடைய பதவி பறி போய்விடுமோ என்று கலங்கினார். அவனோடு எருசலேம் முழுவதும் இக்குழந்தை எத்தகையோராய் இருக்குமோ என்று அஞ்சி கலங்கினார்கள். பிரியமானவர்களே, பதவி ஆசை கொண்ட ஏரோது பாலகன் இயேசுவை கொல்ல திட்டம் தீட்டுகின்றார். எருசலேம் முழுவதும் இரண்டு வயதுக்குட்பட்ட ஆண் குழந்தைகள் எல்லாவற்றையும் கொலை செய்ய கட்டளையிடுகின்றார். எருசலேம் முழுவதும் கலங்கி தவித்தது. பிரியமானவர்களே, உங்களிடம் பணத்தாசை, பொருளாசை, சொத்தாசை, பதவியாசை, சரீர இச்சைக்குரிய ஆசைகள் இருந்தது என்றால் அவை உங்களையும் உங்களை சுற்றி சூழ்ந்து இருப்பவர்களையும் அழிக்கும். மனம் மாறுங்கள்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி கொள்ளுங்கள். நிலை வாழ்வுக்குரிய வழியில் நடந்து கொள்ளுங்கள். நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகை அண்மையில் உள்ளது என்பதை திட்டமும் தெளிவுமாக அறிந்து கொண்டு கட்டளைகளை கடைபிடித்து கடவுளுக்கும் மனிதருக்கும் உகந்த பரிசுத்தமான வாழ்க்கையை வாழ்ந்து நித்திய பேரின்ப வீட்டை உரிமையாக்கிக் கொள்ளும் பாக்கியத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். இவ்வாறு நீங்கள் செய்யும்பொழுது நம் ஆண்டவர் இயேசுவின் இரண்டாம் வருகையின் போது நீங்கள் கலங்கி தவிக்க வேண்டிய தேவை இருக்காது. என்னை உறுதியாக பற்றி கொள்ளுங்கள் என்று சொன்ன இயேசு கிறிஸ்துவையே பற்றி கொள்ளுங்கள், வாழ்வு பெறுவீர்கள். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
ஆமென்.
ஆமேன்.
ஆமென்.
Praise the Lord.
Praise the Lord.
வாருங்கள் செபிப்போம். விண்ணுக்கும் மண்ணுக்கும் அதிபதியான நல்ல இயேசுவே, கலங்கி தவிக்கும் நேரங்களில் எங்கள் கரத்தை பிடித்து நீர் வழிநடத்துகின்ற கிருபைக்காக நன்றி இயேசுவே. எங்கள் துன்பத்திலும் கவலைகளிலும் நாங்கள் உம்மை அறிந்து கொண்டு உம்மையே நாங்கள் பின்பற்ற எங்களுக்கு கற்றுத்தாரும். உம்மை நாங்கள் இன்னும் பலருக்கு எடுத்துச் சொல்ல எங்கள் நாவிலிருந்து நீர் பேசும். நித்திய பேரின்ப வீட்டை உரிமையாக்கிக் கொள்ளும் பாக்கியத்தை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தாரும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கின்றேன். ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
ஆமென்.
ஆமேன்.
ஆமென்.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
கலங்கி நின்ற வேளையில் கைவிடாமல் காத்தீரே தகப்பனே, தகப்பனே. கலங்கி நின்ற வேளையில் கைவிடாமல் காத்தீரே தகப்பனே, தகப்பனே. நீர் போதும் என் வாழ்வில், நீர் போதும் என் வாழ்வில், நீர் போதும் என் வாழ்வில், நீர் போதும் என் வாழ்வில். Praise the Lord.
Praise the Lord.